அண்மை செய்தி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவை விமான நிலையம் தற்போது வந்தடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கோவை விமான நிலையத்தில் அமித்ஷாவுக்கு பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பானது அளித்து வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், கோவைக்கு அமித்ஷா வருகை தந்திருக்கிறார். என்னென்ன நிகழ்வுகள்லாம் அவர் கலந்து கொள்ள இருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று கோவை விமான நிலையத்திற்கு சற்று முன்பாக வந்திருக்கிறார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் ப- பல்வேறு சிறப்பான வரவேற்புகளை அளித்து வரும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஆதிநாராயண பெருமாள் கோவிலிலிருந்து அவருக்கு பூரண கும்ப மரியாதையும் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கோவையில் நாளை நடைபெற இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலக திறப்பு விழா, ஈசாவில் நடைபெற இருக்கிற மகா சிவராத்திரி நிகழ்வு ஆகிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சற்று முன்பாக அமித்ஷா டெல்லியிலிருந்து சிறப்பு விமானம் மூலமாக கோவை வந்தடைந்திருக்கிறார். அவருக்கு கோவை மாந மாவட்ட மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்து வரு அளித்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் அவர் தங்குகிறார். அந்த சமயத்தில் மத்திய உள்துறை அமைச்சரை தொழில்துறையினர் பலர் சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக நாளை காலை பீளமேடு பகுதியில் கட்ட கட்டப்பட்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாநகர அலுவலகத்தினை அவர் திறந்து வைக்கிறார். அங்கு பாரதிய ஜனதா நிர்வாகிகளோடு ஆலோசனை கூட்டத்திலும் அவர் பங்கேற்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து நாளை இரவு பூண்டி வெள்ளியங்கிரியில் அமைந்துள்ள ஈசா யோகா மையத்தில் பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய சிவராத்திரி விழா சிவராத்திரி விழாவில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த விழாவில் கலந்து கலந்து வந்த பின்னர் அடுத்த நாள் தனி ஹெலிகாப்டர் மூலமாக கோவை வந்தடைந்த வந்தடையும் அமித்ஷா தனி விமானத்தில் டெல்லி புறப்படுகிறார். தற்போது வந்திருக்கக்கூடிய அமைச்சரின் வருகையொட்டி கோவை விமான நிலையம், கோவை மாநகர பகுதி அனைத்து பகுதிகளிலும் முழுமையாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை விமான நிலையம், அவிநாசி சாலை, பீளமேடு, ஈசா யோகா மையம் ஆகிய பகுதிகளில் முழுமையாக போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பணிகளுக்காக ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அமித்ஷா கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்காக அவிநாசி சாலை, பீளமேடு, எல்லைத்தோட்டம் சாலை, தண்ணீர் பந்தல் சாலை, தொண்டாமுத்தூர் சாலை, பூண்டி பிரதான சாலை ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பல போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டு செய்யப்படும் என காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். முன்னதாக த- தற்போது தமிழகம் வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை வரவேற்பதற்காக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் H Raja, M L A Nainar Nagendran, M L A Vanathi Srinivasan, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், ஏ சி எஸ் சண்முகம் உள்ளிட்டோர் விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்கிறார்கள். பின்னர் விமான நிலையத்தில் இருபுறங்களிலும் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் மூலமாகவும் பெருமளவு வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.